ஒரு மனுஷனை அசிங்கப்படுத்தலாம், ஆனா இவ்வளவு அசிங்கப்படுத்த கூடாதுப்பா. யாரு கண்டுபட்டுச்சோ? ஒரு காலத்துல ஜே ஜேன்னு இந்த மனுஷன் இன்னைக்கு ஆள் இல்லாத அரசாங்க பள்ளிக்கூடம் மாதிரி ஆயிட்டாப்புல. அதாவது தனி மரம் தோப்பாகலாம்ப்பா, தப்பு இல்லை. ஆனா ஒரு தோப்பு தனி மரமாகலாமா? இன்னைக்கு முன்னாடியெல்லாம் திரும்பி பார்த்தாருன்னு வைங்களேன், ஐயா லைட்டா அப்படி பார்த்தாருனாலே திப்பு திப்புன்னு வந்து விழுந்துருவாங்க, ஐயா ஏதோ சொல்ல போறாரு போல அப்படின்ட்டு. இன்னைக்கு ஐயா அடி வயிற்றுல இருந்து கத்தி கூப்பிட்டு இருக்காரு அத்தனை பேரையும், யாராச்சும் வாங்கலே அப்படின்ட்டு. ஒருத்தர் திரும்பி பார்க்கணுமே. இந்த மாநாடு ஐயா நடத்தினார் இல்லையா, அந்த மாநாடு ஆக்சுவலி இப்ப எப்படி சீன் ஆயிடுச்சுன்னா, இந்த படையப்பா படத்துல சிவாஜி போவார்ல, கடைசியா நான் வாழ்ந்த வீட்டை ஒரு தடவை கட்சி பிடிச்சிக்கிறேன்ட்டு, கடைசியா நான் வளர்த்த கட்சியில ஒரே ஒரு தடவை நான் இதை பார்த்துக்கிறேன், நீங்க உட்கார்ந்துக்கிறேனே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பொதுவா நாட்டாம தான் வந்து ஒருத்தனை ஊரை விட்டு தள்ளி வைப்பார், இனிமே இவன் கூட யாரும் புழங்கக்கூடாது, அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது. ஆஹ் ஆனா இப்போ ஒரு ஊரே சேர்ந்து நாட்டாமையை ஒதுக்கி வச்சிருக்கு, இனிமே இவர் கூட யாரும் பேசக்கூடாது, இவர் நமக்கு தலைவர் இல்லை. அன்புமணி ராமதாஸ் ராமதாஸை அவருக்கும் மிஞ்சி அடியில வச்சு தேய்ச்சிட்டார், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் ஐயா ராமதாஸ் என்ன பண்ணாலும் அன்புமணி ராமதாஸுக்கு ஈடாக முடியாதுன்றத அவர் வராமலே அவருக்கு புரிய வச்சு பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தாடி கோ. சித்திரை முழு நிலவு மாநாடு. ஆக்சுவலி அப்படித்தான் அதுக்கு பேர் வச்சாங்க. ஆக்சுவலி அது சித்திரை அப்பாவுக்கு முழுக்கு போடும் மாநாடு. இத்தோட இந்த மாநாட்டோட இனிமேல் இந்த பக்கம் அவர் வரவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவோட தான் ஐயா அன்புமணி ராமதாஸ் வந்திருக்கார். இந்த பிரச்சனை ரொம்ப நாளா, அதாவது உள்ள பேர பிள்ளையால வந்த பிரச்சனை, முகுந்தனால வந்த பிரச்சனை. அவர் முகுந்தனை இளைஞரணி செயலாளராக கொண்டு வரணும் அப்படின்னு கொண்டு வந்த அது உள்ள போடுறப்ப ஐயாவுக்கு ஒரே சங்கடம். சின்ன ஐயாவுக்கு, என்னங்க சின்ன பயலை கொண்டாந்து நீங்க மாட்டுக்கு பொசுக்குன்னு இறக்கி விட்டிய, என்னங்க தெரியும் அந்த பயலுக்கு? அவங்க அரசியல்னா என்னன்னு தெரியுமா, கட்சினா என்னன்னு தெரியுமா, நம்ம கொள்கைன்னா என்னன்னு தெரியுமா? திருத்திருப்புல கொண்டாந்து இறக்கி விட்டியாதான் உங்க இஷ்டத்துக்கு வீட்டுல ஒரு ரூம் கொடுக்குற மாதிரி கட்சியில ஒரு போஸ்டிங்கை கொடுத்துட்டிய, அதான் தப்புன்னு சொல்லி அங்க பேசின உடனேயே அவருக்கு பெரியவருக்கு பொசுக்குன்னு கோவம் வந்தது. உன்னையே நான் தான் பார்த்து இறக்கி விட்டேன், இப்ப என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு என்னைய நீ ஆறு போடுறியா? நான் சொல்றதுதான் கேட்கணும். தலைவர்னு நினைச்சு ரொம்ப துள்றியலோ, இனிமே நீ தலைவர்னா நான் தான் தலைவர். தலைவரை செயல் தலைவரை ஆக்கிட்டாப்புல.
அதுக்கப்புறம் ஐயா அன்புமணி சும்மா இருப்பாரா? இது அதாவது ஒரு காலத்துல வேணா நீங்க வந்து இந்த கட்சிக்கு தலைவரா இருந்திருக்கலாம், உங்க பேச்சை எல்லாரும் கேட்கலாம். ஆனா இன்னைக்கு இவங்களுக்கு தேவை நீங்க இல்லை, நான் தான், என் பின்னாடி ஒரு இது இருக்கு அப்படின்னு சொல்லி ஐயா தனியா பனையூருக்கு பங்கை பிரிச்சுட்டு போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் இந்த சித்திரை மு அந்த முழு நிலவு மாநாட்டுல எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு நினைச்சுதான் வந்து ஒண்ணு கூடினான். அதுக்காகத்தான் அவ்வளவு பேர் வந்தார். இனிமேலாவது எல்லாம் ஒரு அணியா இருப்போம்ட்டு. அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், அங்க கூட்டினதே இதை மொத்தமா அறுத்து விடத்தான் மேடையிலேயே. ஆனா இதுக்கு முன்னாடி எவ்வளவு உள்ளுக்குள்ள புகைச்சல் இருந்தாலும் பொது வெளியில வந்து ரெண்டு பேரும் அதை வந்து வெளியிலேயே காட்டிக்க மாட்டாங்க. ஆனா இந்த முறை எல்லாருக்கும் முன்னாடி, அதாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்ன ஒரே ஒரு காரியம், கை கோர்த்து தம்பி வாடா, அப்பா தான் எல்லாம், ஒரு பேச்சுக்கு அதை அந்த பெர்ஃபார்மன்ஸ் அந்த மேடையில பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், இந்நேரம் அது வேற லெவல் மார்க்கெட்ல போயிருக்கும். அவங்களுக்கு இடையிலையும், அதாவது அந்த மக்களுக்கு இடையிலையும் பயங்கர ஒரு எனர்ஜியா இருந்திருக்கும். இவங்க அந்த பேரம் பேச போவாங்கல்ல, எதுக்காக இதை கூட்டினதுன்னா எலெக்ஷனை பேஸ் பண்ணி தான் கூட்டினது. அதுக்கான ஒரு வேல்யூவும் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இல்லப்பா ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்காங்க, ஏதோ பயங்கரமா பிளான் பண்றா போல, இவங்களை நம்பவே கூடாதுப்பா, இவங்கள்ட்ட நமக்கு எதுக்கு வம்பு, அவங்க என்ன சொல்றாலும் கேட்டு போவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை அங்க அட்லீஸ்ட் ஒரு இமேஜ் ரைஸ் ஆயிருக்கும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள நீயா நானாவை வந்து போட்டுக்கிட்டாங்க. அந்த மேடையில முகுந்தனுக்கும் ஒரு மரியாதை கொடுக்கணும்னு பெரிய ஐயா நினைச்சாரு. ஆனா சின்ன ஐயா எனக்கு சரிசமமா அவரை இதே இடத்துல நீ உட்கார வைக்க போறியான்னு சொல்லி அதுலயும் அவர் வேலையை பார்த்து விட்டாப்புல. அதுல அவருக்கு கோபங்கள் வரும். சரி, இதுக்கு அடுத்து நம்ம ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும், மாநாடு இப்பதான் ஃப்ரெஷ்ஷா போட்டிருக்கோம், எல்லாரும் பய ஐயா பெரிய ஐயா நினைச்சிருப்பாரு, பயங்கரமான ஒரு எனர்ஜியில இருப்பாங்க. இப்ப நம்ம மேல வந்து ஒரு மரியாதை தனிப்பட்ட லெவல்ல வந்து இருக்கும், அதனால நம்ம இதை வந்து டைமை யூஸ் பண்ணிக்கணும், கேப் விட்டுறக்கூடாது, விட்டா மறந்துடுவாங்கன்ட்டு அடுத்து மாநாடு முடிஞ்ச அடுத்தே வந்து அவர் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காப்புல, மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் கூட்டம். ஓவரால வந்து ஒரு நூத்தி ஒரு மாவட்ட செயலாளர்கள், அது இல்லாம வந்து எல்லாத்தையும் சேர்த்தாப்புல ஒரு இருநூத்தி பதினஞ்சு நிர்வாகிகளை கூப்பிட்டுருக்காரு. பதினஞ்சு பேர் கூட வரல. அதுலயும் ஐயா அன்புமணி வரல. ஆனா ஐயா அன்புமணிக்கு அழைப்பு கொடுக்கலன்றாங்க, ஆனா கொடுத்துருக்கோன்னு சொல்றாங்க. ஐயா பெரியவரே சொல்லியிருக்காரு, செயல் தலைவர் வரலாம், வந்து கொண்டும் இருக்கலாம், ஆனா வருவார்ன்ற வார்த்தை அவர் வாயிலிருந்து வரல. ஏன்னா வரமாட்டாருன்றது அவருக்கு நல்லா தெரியும். வரும் பதினஞ்சு பேர், ஒரு கட்சியோட நிறுவனர், அந்த கட்சியோடைய ஆக்டிங் தலைவர், இப்போதைக்கு அவர் தான் தலைவர், அவர் கூப்பிட்டு ஒருத்தரும் இல்லையாப்பா.
அப்படின்னா எந்த அளவுக்கு ஐயா அன்புமணி அவரோட அஸ்திவாரத்தை ஆழமா போட்டிருப்பார்னு பார்த்தேன். அப்ப இந்த மா ஐயா நினைச்சது மாநாட்டுக்கு அப்புறம் மனசு மாறிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஐயா நினைச்சாரு. அவங்க எப்பயுமே ஒரே மாதிரிதான் இருந்திருக்காங்க. இப்ப ஐயா அன்புமணி அதான் ரெண்டு பக்கமா வந்து பிரியிறாங்கன்னு வைங்களேன். அவர் சொல்றார், ஐயா ராமதாஸ் வந்து அடிச்சு சொல்றாரு, நாங்க கூட்டணி ஆட்சி போவோம், கண்டிப்பா வந்து ஜெயிப்போம், நாற்பது ஐம்பது தொகுதிகளை ஜெயிப்போம், தனியா நின்னா கூட நாற்பது தொகுதிகளை ஜெயிப்போம், எனக்கு அந்த ரகசியம் தெரியும். ஒரு காலத்துல இருந்திருக்கலாம், தப்பா எடுத்துக்காதீங்க, ஒரு காலத்துல இருந்திருக்கலாம். ஆனா இப்ப படுத்துக்கிட்டே நாங்க ஜெயிப்போம் அப்படின்றத பாத்தீங்களா. எம்ஜிஆருக்கு அப்புறம் அட்லீஸ்ட் இதை சொன்னவர் இவர் தான். எம்ஜிஆர் சொல்லல, செஞ்சு காமிச்சாரு. அதுக்கப்புறம் யாருமே அந்த லெவலுக்கு போகல ஐயா. இப்ப ஆனா அந்த நாற்பது ஐம்பது தொகுதியில ஜெயிக்கிற அளவுக்கு ஐயாவுக்கு கெப்பாசிட்டி இருக்கா? இருக்கு, உண்மை அதுதான். அதுலதான் ஐயாவும் ரொம்ப மனசு வருத்தப்பட்டிருக்காரு. அதை தனியா நின்று நம்ம நாலு தொகுதி ஜெயிக்கிறப்ப கூட இருந்து ஜோடி போட்டு அஞ்சு தொகுதி ஜெயிக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கா? நமக்கு அசிங்கம் இல்லையா? அவங்களால ஜெயிக்க முடியாமல உண்மையிலே ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தொகுதி கண்டிப்பா ஜெயிக்கலாம், அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு. ஆனா உண்மையில அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தாலும் கான்பிடென்ட் இல்லை, இவங்க மேல கான்பிடென்ட் இல்லை. அந்த கான்பிடென்ட்டை ரைஸ் பண்றதுக்காகத்தான் இந்த ஒரு மாநாடு, அதுக்கப்புறம் மாவட்ட செயலர்கள் கூட்டம். ஆனா இப்ப எல்லாருக்கும் என்ன ஒரு டவுட்னா, உட்கார்ந்துட்டு ஐம்பது தொகுதியில நீங்க ஜெயிக்கலாம், முதல்ல உங்க தொகுதியில இருந்து ஐம்பது மாவட்ட செயலாளர்களை வர சொல்லுங்க. ஐயா அன்புமணி அவங்களுக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாரு, எனக்கு தெரியும், நான் ரகசியத்தை சொல்லிட்டேன், எல்லாருக்கும் நான் கத்துக் கொடுக்குறேன், கிழவன் அதனால வந்து கிழவன் சாஞ்சிட்டான், இனிமே யாரும் எதுவும் கிழவனை நம்பி பிரயோஜனம் இல்லை, அவர் பின்னாடி, இது அவர் சொன்னது, அவர் பின்னாடி போறது வேஸ்ட் அப்படின்னு எவனும் நினைச்சிடாதீங்க. என் கால்கள் இன்னும் வந்து அதே உறுதியோட தான் இருக்கு. நான் மறுபடியும் அதான் அந்த பில்லா டைலாக் தான், என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் நானா செதுக்குனது ராமா இல்ல, அதே மாதிரிதான் எப்பயும் இந்த கட்சிக்கு நான் தான் ராஜா, என்னைய மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது, பண்ணக்கூடாது அப்படின்றதுல ஐயா ரொம்ப தெளிவா இருக்காரு. ஆனா நீங்க தெளிவா இருக்கிற அளவுக்கு ஆப்போசிட்ல, ஐ மீன் உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தெளிவா இல்லை. நீங்க எதை சொல்றீங்களோ அது எதையும் கேட்க கூடாதுன்ற ஒரு முடிவோடையே இருக்கிறாங்க. எப்பயும் ஒரு எலெக்ஷன்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சியை திட்டம், ஆளுங்கட்சி எதிர்கட்சியை திட்டம்.
ஆனா தான் கட்சிக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி திட்டிக்கிறது இது என்ன விதமான ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது புரியல. ஒருவேளை எல்லாரையும் வந்து இவங்க சைடு போக்கஸை திருப்பி, பட் அது நல்லபடியா பாசிட்டிவா இருந்தா பரவாயில்ல, ஆனா பூராவே நெகட்டிவா இருக்கு. இதனால பைசா பிரயோஜனம் இல்லை. இருக்கிறது வேணா கீழே போகுமே தவிர எதுவுமே மேலே ஏற. ஏன்னா மேடையில ஒருத்தர் நல்லா தெரியுது, உள்ளுக்குள்ள ஒரு கட்சியா இல்லை. ஐயா சொல்றாரு எங்களுக்குள்ள எந்த இதுவும் கிடையாது, பிரிவினையும் கிடையாது. ஆனா நல்லாதான் பா வெளியில பாலிடிக்ஸை பத்தி என்னன்னு தெரியாதவன் பேசினா கூட என்ன ரெண்டு பேரும் மேடையில சண்டை கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தானே இருக்கு எல்லாத்துக்கும். அதைத்தான் சொல்லியிருக்கா. அதே நேரத்துல வராதவங்க, ஏன்னா ஒரு கட்சியோட தலைவர், அந்த தலைவர் வந்து கூப்பிட்டுருக்காரு, தலைவரை மதிக்கல, போகல, அந்த இதுக்கு அந்த கூட்டத்துக்கு போகல. கேட்டிருக்கா, ஐயா இப்படி வராதவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா, ஏன் வரல, களைப்பா இருப்பாங்க. எண்பத்தி ஏழு வயசு ஆளு, அவர் மாநாட்டை முடிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷா உட்கார்றாப்புல. இருநூறு பேர் எல்லாருமே அவருக்கு பாதிக்கு கீழே தான் இருப்பா, அவங்களால வர முடியல, களைப்பா இருக்கு அப்படின்னு. உண்ட களைப்பா இல்ல வந்த களைப்பா இல்ல மாநாடு பூரிப்புல மயக்கத்துல இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அவர் தான் சொல்றாரு. சரிங்க, அப்படி வராதவங்க மேல நடவடிக்கை எடுப்பீங்களா? நானா எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டேன். ஏன்னா இப்ப வராதவங்க திடீர்னு நடவடிக்கை எடுத்துட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து நீ யாரு நடவடிக்கை எடுக்க அந்த கேள்வி அடுத்து வரும். ஏன்னா அவங்க வராம இருக்கிறது ஐயா அன்புமணிக்காகத்தான், மற்றபடி களைப்போ வேற எதுவுமே கிடையாது. கட்சி அதாவது க நீங்க வந்து ஒரு கௌரவ தலைவர், அவ்வளவுதான். ஐயா ஜி கே மணி மட்டும் தான் போய் அவர் மாதிரிதான் இப்ப நீங்களும். உங்க வாய்ஸுக்கு மதிப்பு இல்லை. பாமகவுக்கு இனி ஐயா பெரியவர் தலைவர் இல்லை. முழுக்க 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 anbumani ramadoss அவர்கள் தான். He take over, took over, A take ஓவர்லாம் கிடையாது, எடுத்தாச்சு. இனிமேல் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்றது மட்டும்தான். இந்த பாகுபலியில வர்ற மாதிரி ஐயா நடந்து வந்து பதவி ஏற்காதது ஒண்ணுதான். பாகுபலி என்னும் நான், அந்த மாதிரி அன்புமணி என்னும் நான். கோட்டையில தான் சொல்ல முடியல, அட்லீஸ்ட் நம்ம கட்சி ஆபீஸ்ல சொல்லுவோமே அன்புமணி எனும் நான் அப்படின்றத கூடிய சீக்கிரம் அதை எதிர்பார்க்கலாம். ஏன்னா மாநாடு அப்பயே வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க, ஓய்வு எடுங்கள் ஐயா, சிம்பாலிக்கா சொல்லிட்டாங்க, நீங்களா போங்க, ஏன் எங்களை வந்து அந்த இதுக்கு வந்து கார்னருக்கு நீங்க எங்களை புஷ் பண்றீங்க, பண்ணாதீங்க அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ இது அன்அபிஷியலா ஐயாவுக்கு அவங்க கட்சியில இருக்கிறவங்க கொடுத்த ஒரு எச்சரிக்கை. என்னன்னு, பொதுவா கட்சியில அதாவது தலைவர் தான் கட்சியில இருக்கிறவங்கள நீக்குவார். ஆனா இங்க கட்சியில இருக்கிறவங்க தலைவரை நீக்கிறாங்க, தவிர்க்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க எங்களுக்கு தலைவர் இல்லை அப்படின்றத சொல்லாம சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இவ்வளவு பண்ணியிருக்க வேண்டாம்.
என்னதான் இருந்தாலும் அவரும் வந்து அவரால் தான் இன்னைக்கு எல்லாரும் இவ்வளவு பெருசா இருக்கிறார். உண்மை அதுதான், இல்லாமலாம் கிடையாது. ஐயாவுக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது. அரசியலுக்கு உள்ள வரணும், அமைச்சராகணும், முதலமைச்சராகணும், மத்திய அமைச்சராகணும், அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. உண்மையிலே அவர் நினைச்சிருந்தா சொல்லியிருக்க முடியாது. ஏதாச்சும் பை சான்ஸ் ஒரு ஒரு முறையாவது ஆட்சியில் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்ல முடியாதுப்பா. ஏன்னா அன்னைக்கு அந்த காலத்துல அவர் அவ்வளவு பவர்ஃபுல், பயங்கர பவர்ஃபுல். டிமாண்ட் பண்ணியிருந்தா இருந்திருக்கலாம். அதுக்கான வாய்ப்புகளும் அவருக்கு இல்லாமல்லாம் கிடையாது. ஏன்னா டிசைடிங் ஃபேக்டர் இருந்தார். இப்பயும் எனக்கு அந்த ஆசை இல்லைன்றார். ஆனா கட்சி வரணும். ஏன்னா இவ்வளவு வருஷமா நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும் ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறோம். பட் ஆனா அதுக்கான வேலைகள் எதுவுமே இப்பதான் அவர் ஃபீல் பண்றாரு. நம்ம முழுசா அதை இறங்கி நம்மளோட பவர் என்னன்னு நம்ம தெரிஞ்சோம். தெரியலன்னா பரவாயில்ல, தெரிஞ்சோம். அதை நம்மளால ஒழுங்கா யூஸ் பண்ண முடியலன்னா அப்புறம் நம்ம வேஸ்ட்டு, இது நடத்துறது வேஸ்ட்டு. அது அந்த ஆதங்கம் அவருக்கு இருக்கு. அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை, எங்க கடைசி வரைக்கும் இது வந்து ஒரு சப்ஸ்டியூட்டாவே போயிருமோ, ஊறுகா கட்சியாவே இருந்துருமோ. ஏன்னா மற்றவங்க அதாவது நம்மகிட்ட வந்து பேசி நம்மளை வந்து கன்வின்ஸ் பண்ற ஒரு ஸ்டேஜ்ல இருந்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம போயிட்டு உட்கார்ந்து பேசி தொங்க வேண்டியதா இருக்குது. இது இன்னும் கீழே போயிடுமோன்ற ஒரு கவலை அவருக்கு இருக்குது. மேபி அதை காப்பாத்துவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நடக்கும்போது தான் தெரியும். நன்றி.